வணக்கம் நண்பர்களே, யாழ் மறை அலை டிவியூடாக மீண்டும் உங்களை திருஅவையின் திருத்தந்தையர்கள் எனும் தொடரில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வழமை போன்று இன்றும் நாங்கள் ஓர் திருத்தந்தையினுடைய வாழ்வு, பணிகள், பணியினுடைய முக்கியத்துவம் குறித்து சிந்திப்பது போல இன்று ஒரு திருத்தந்தையை குறித்து நாங்கள் சிந்திப்போம். சிறப்பாக இன்று அவர் திருத்தந்தை ஊர்சினஸ் என்று அறியப்பட்டாலும் ஒரு சில குறிப்புகளில் அவர் எதிர் திருத்தந்தை என்றும் அவர் பணியாற்றிய காலம் மிகவும் கடுமையான காலம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் திருத்தந்தை ஊர்சினஸை குறித்தும் அவர் திருத்தந்தையாக வர செய்த முயற்சிகள் குறித்தும் எதிர்கொண்ட சிக்கல்கள் குறித்தும் இந்த தொடரிலே நாங்கள் பார்க்கலாம். ஏறக்குறைய முன்னூற்றி அறுபத்தி ஏழில் இருந்து முன்னூற்றி எண்பத்தி ஐந்து வரையான காலப்பகுதியிலே இவர் திருத்தந்தையாக இருந்தார். சிலர் இவரை எதிர் திருத்தந்தை என்றும் கூறுவர் இவருடைய காலத்தை குறித்து குறிப்பிடுகிற பொழுது. வழமையாக நாம் தமிழிலே சொல்லுவோம், கீரைக்கும் எதிர்க்கடை வேண்டும் என்று. இவருடைய காலத்திலும் இவ்வாறான நிலைமை இருந்ததை நாங்கள் காணுகிறோம். குறிப்பாக இவருடைய பிறப்பு, இவருடைய வளர்ச்சி காலங்கள், என் நிலையிலே திரு அவையிலே இணைந்து கொண்டார் என்பது குறித்து அறியப்படாமல் இருந்தாலும் இவர் திரு அவையிலே திருத்தந்தையாக வந்த அல்லது வர முயற்சி செய்த சம்பவங்களூடாக இவரை நாங்கள் அறிகிறோம். குறிப்பாக திருத்தந்தை லிபேரியஸனுடைய காலத்திலே இவர் ரோமையில் திருத்தொண்டராக பணியாற்றினார் என்று அறிய கிடக்கின்றது. குறிப்பாக நான் ஏற்கனவே கூறியது போல இவர் திரு அவையின் திருத்தந்தையாக வர ஆட்சி பீடத்திலே அமர செய்த முயற்சி எவ்வாறு அமைந்தது என்று இங்கு நாங்கள் நோக்குவோம். திருத்தந்தை லிபேரியஸ் காலத்திலே எதிர்த்தந்தையாக திருத்தந்தை இரண்டாம் ஃபீலிக்ஸ் இருந்தார். இருவரும் ஒரே நேரத்திலே எதிர் எதிர் திருத்தந்தையர்களாக இருந்து பணியாற்றி கொண்டிருந்தார்கள். இரு சாராருக்கும் போதுமான அளவு ஆதரவாளர்களும் இருந்தார்கள். இந்நேரத்திலே, அதாவது கிறிஸ்துவுக்கு பின்பு முன்னூற்றி ஐம்பதிலிருந்து முன்னூற்றி அறுபத்தைந்து வரையான கால பகுதியிலே இந்த போட்டி நிலைகள் இடம்பெற்றன. முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஆண்டிலே இரண்டாம் ஃபீலிக்ஸ் எதிர் திருத்தந்தையாக இருந்தவர் இறந்து போனார். ஆகவே அவருடைய இறப்பின் பின்பதாக அமைதி நிலவியது. அப்போது லிபேரியஸ் திருத்தந்தையாக இருந்தார். அது கடந்து முன்னூற்றி அறுபத்தி ஆறாவது ஆண்டு திருத்தந்தை லிபேரியஸும் காலமானார். ஆகவே இந்த பகுதியிலே இரண்டு திருத்தந்தையர்களும் இல்லாத நிலைமை, அமைதியும் அமைதியற்ற சூழ்நிலையும் திரு அவையிலே நிலவியது. இந்த காலப்பகுதியிலே இரண்டு பேருக்கும் ஆதரவானவர்கள் போட்டி போட்டு கொண்டார்கள், யாருடைய பகுதியிலிருந்து புதிய திருத்தந்தையை தெரிவது என்று. இந்த காலத்திலே நாங்கள் பார்க்கிறோம், திருத்தந்தை ஊர்சினஸ் அவர்களை அவர்கள் திருத்தந்தையாக அபிஷேகம் செய்ய அல்லது தெரிவு செய்ய முயற்சி செய்த பொழுது அப்பொழுதும் அவர் திருத்தொண்டராக இருந்தார். இந்த சிக்கல்கள் இடம்பெற்று கொண்டிருந்த பொழுது இவர் நாடு கடத்தப்படுகிறார். இவ்வாறு நாடு கடத்தப்பட்ட நிலை இருந்த அந்த காலத்திலேயே குறிப்பாக தேவரைக்கு அப்பால் உள்ள பகுதியில், தேவரை என்பது ரோமையில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்திற்குள்ளே இருந்த ஜூலியன் பசீலிக்காவிலே ஊர்சினஸை அவர்கள் திருத்தந்தையாக தேர்வு செய்கிறார்கள். இங்கு நாங்கள் கவனிக்க வேண்டும், திருத்தந்தையாக இவர் தேர்வு செய்யப்படுகிறார். ஆனால் ரோமையினுடைய ஆட்சி பீடத்திலே அவர் இன்னும் அமரவில்லை. அவை தேர்வு செய்யப்பட்டு மிக முக்கியமாக தீவொளியினுடைய ஆயராக இருந்தவர் இவரை அபிஷேகமும் செய்திருந்தார். ஆகவே இவர் இந்த ரோமை ஆட்சி பீடத்திலே அமர முயற்சி செய்கிறார். முன்னூற்றி அறுபத்தி ஏழாவது ஆண்டு அரச அனுமதியுடன் இவர் ரோமைக்கு வருகிறார். இந்த காலத்திலே இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இடம்பெறுகிறது. திருத்தந்தை டமசுஸ் அவர்கள் ரோமிலே திருத்தந்தையாகி ஆட்சி செய்து கொண்டிருந்தார். ஊர்சினஸ் ரோமிலே ஆட்சி செலுத்த வருகிற பொழுது ஏற்கனவே அங்கு திருத்தந்தையாக இருந்த டமசஸுக்கும் இடையிலே சிக்கல்கள் உண்டாகின. இந்த சிக்கல்கள் நீடித்து கொண்டிருந்த இந்த கால பகுதியிலே ஊர்சினஸை அரசு ஆணையின்படி நாடு கடத்தினார்கள். அவர் நாடு கடத்தப்பட்ட பொழுது தனியே நாடு கடத்தப்படவில்லை, மாறாக இவருடைய ஆதரவாளர்கள் இவருக்கு சார்பாக இருந்த குருக்களையும் சேர்த்து அவர்கள் நாடு கடத்தினார்கள். அப்பொழுது ரோமிலே என்ன நடைபெற்றதென்றால், ஊர்சினஸுக்கு ஆதரவாளர்களாக இருந்தவர்களுடைய பிடியிலே இருந்த ஆலயங்கள், சொத்துக்கள் அனைத்தையும் அரசு ஆணையின்படி திருத்தந்தையாக ரோமிலே பணியாற்றி கொண்டிருந்த டெமசிஸுக்கு அவர்கள் கொடுத்து விட்டார்கள். ஆகவே ஓரளவு திரு அவையினுடைய ஆட்சி பீடத்திலே அமைதி இருந்ததென்று நாங்கள் கூறலாம். ஆனாலும் ஊர்சினஸ் நாடு கடத்தப்பட்ட நிலையிலும் அவருடைய ஆதரவாளர்கள் ரோமில் இருக்கக்கூடிய புனித அக்னஸுடைய ஆலயத்திலும் கல்லறை தோட்டங்களிலும் ஒன்று கூடி செபித்து சந்திப்புகளை இரகசியமாக மேற்கொண்டிருந்தார்கள். இது இன்னும் அவர் அதிகாரத்தை கொண்டிருந்தார் என்பதற்கு சாட்சியாக அமைகின்றது. குறிப்பாக கிறிஸ்துக்கு பின்பு முன்னூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டிலே திருத்தந்தையாக ரோமிலே பணியாற்றி கொண்டிருந்த டெமசஸுடைய பிறந்த நாள் வந்தது. இவருக்கு அரசு ஆதரவு இருந்தது. அப்பொழுது இத்தாலியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆயர்கள் இந்த திருவிழாவுக்காக அழைக்கப்பட்டிருந்தார்கள். இவ்வாறு அழைக்கப்பட்டிருந்த பொழுது டமசஸ் அவர்கள் நினைத்தார், தனக்கு அரச ஆதரவு இருக்கிறபடியால் எல்லா இத்தாலிய ஆயர்களுடைய ஆதரவும் கிடைக்கும் என்று நினைத்து எதிர் திருத்தந்தையாக இருந்து நாடு கடத்தப்பட்டிருந்த திருத்தந்தை ஊர்சினஸை கண்டிக்குமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் அங்கு கூடியிருந்த ஆயர்களோ அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டனர். ஆனாலும் டமசஸுக்கு அரச ஆதரவு இருந்தது. இக்கால பகுதியிலே ஊர்சினஸ் மீண்டுமாக ரோமு ரோமைக்கு வர முயற்சி செய்த பொழுது அரச ஆணை சொல்லியது, அவர் ரோமையிலிருந்து நூறு மைல்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய பிரதேசங்களிலே கூட்டங்களை கூட்ட முடியாது என்று. ஏனென்றால் நாட்டினுடைய அமைதிக்கு அது குந்தகமாக அமையும் என்று அரசு கருதி இருந்தது. இவ்வாறு கள நிலைமைகள் இருந்து கொண்டிருந்த பொழுது ஊர்சினஸும் அவருடைய ஆதரவாளர்களும் இத்தாலியினுடைய வடக்கு பகுதியிலே களமிட்டிருந்தார்கள். அங்கே நீண்ட ஆண்டுகளாக அவர் பணியாற்றி கொண்டிருந்தார். திருத்தந்தைகளுடைய புத்தகத்தின்படி முன்னூற்றி எழுபதாம் ஆண்டினுடைய தொடக்க நாட்களில் மீண்டுமாக ஊர்சினஸ் திரு அவையின் ஆட்சி பீடத்தை கைப்பற்ற குறுக்கு வழியிலே முயற்சி செய்தார். அந்த முயற்சியின் பொழுது அவருக்கு உதவியாக இருந்தவர் ஐசாக் என்று அழைக்கப்படுகிற ஒரு ஜூத குடிமகன். ஆகவே இந்த ஜூத குடிமகனும் திருத்தந்தையாக இருந்த ஊர்சினஸும் மீண்டுமாக அவர்கள் நாடு கடத்தப்படுகிறார்கள். அவர்கள் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நகராகிய கொலோனுக்கு நாடு கடத்தப்பட்டார்கள். இவ்வாறு அவர் அங்கிருந்து கொண்டும் மீண்டும் திரு ஆட்சி பீடத்தினுடைய அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சி செய்தார். ஏற்கனவே அவர் அபிஷேகம் பெற்றிருந்தவர் ஆயிரத்தி ஒளி ஆயிரினால். ஆகவே அந்த அபிஷேகத்தினுடைய முழுமையை அடையுமாறு அவர் முயற்சியை செய்து கொண்டே இருந்தார். மீண்டுமாக அவர் முயற்சி செய்த பொழுது அரச ஆணையின்படியாக ரோமையிலிருந்து நூறு மைல்கள் தூரத்துக்கு வெளியே மட்டும் நடமாட அனுமதி அளிக்கப்படுகிறது அவருக்கு. முதலிலே நூறு மைல்களுக்கு உட்பட்ட பகுதியிலே கூட்டங்கள் எதையும் நடத்த முடியாது என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இப்பொழுது அவர் நடமாட முடியாது என்றும் அவருக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. கடைசி முயற்சி அவர் செய்கிறார் இந்த திரு அவையினுடைய திரு ஆட்சி பீடத்தை கை கொள்ள. அதாவது கிறிஸ்துவுக்கு பின்பு முன்னூற்றி எண்பத்தி நான்காவது ஆண்டு டமசிஸ் திருத்தந்தை இறந்து போகிறார். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை ஊர்சினஸ் பயன்படுத்தி தன்னுடைய அதிகாரத்தை ரோமை திரு அவையிலே நிலைநாட்ட முயற்சி செய்கிறார். இருப்பினும் அரச ஆணையானது கிறிஸ்துவுக்கு பின்பு முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு இவரை திருத்தந்தை ஆவதற்கு முழுமையாக தடை விதித்தது. இக்காலத்திலே சிரியுஸ் என்கிற குருவானவரை அரசும் திரு அவையினுடைய அதிகாரபூர்வமான திருத்தந்தையாக ஏற்றுக்கொண்டது. இவ்வாறு ஊர்சினஸ் அவர்கள் திருத்தந்தையாக தெரிவு செய்யப்பட்டிருந்தும் ஆட்சி மையத்திலே பொறுப்பை ஏற்காமலேயே இறந்து போனார். இவருடைய இறப்பு குறித்தோ அல்லது அவர் எங்கு அடக்கம் செய்யப்பட்டார் என்றோ நமக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் திரு அவையினுடைய திருத்தந்தைகளுடைய புத்தகத்திலும் திருத்தந்தைகளுடைய வாழ்வு அடங்கிய புத்தகங்களுடைய வரிசையிலும் இவருடைய பெயரும் இடம்பெற்றிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நல்லது நண்பர்களே, சுவாரஸ்யமான ஒரு திருத்தந்தையினுடைய முயற்சிகள் குறித்தும் அவர் எதிர்கொண்ட சிக்கல்கள் குறித்தும் கால சூழமைவு குறித்தும் இந்த பகுதியிலே பார்த்தோம். மீண்டும் உங்களை புதியதொரு தொடரிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.